அடிக்காதீங்க, வலிக்கும்.
யா வேலைக்கு ஆகாதா? பார்த்தா தானே வேலைக்கு ஆகாதே. என் அம்மாவள கண்ணு முடிக்கணும் கட்டடியா பண்ணி நாடகம் வச்சுக்கிறாங்க. பேஷன் ஷோ நடக்கணும் நண்டு வந்து உட்காந்து இரண்டு பெண்கள் வந்திருக்காங்க ஐயா. நாடு தானே சென்று நாட்டியம் நடத்தக்கூடியவங்களா தங்களை பார்த்து அனுமதி கேட்கணும், நாட்டியம் நடத்தணும்னு வந்திருக்காங்க ஐயா.
ஓ வர சொல்லுப்பா.
பெண்களை உள்ளுக்கு போலாம்.
ஐயா, மன்னர் போய் பார்க்கலாமா?
உள்ள போ.
எங்க விட்டு
ஏய் உள்ள போமா.
மன்னா மன்னா
உட்காரு, பார்த்து எழுந்துருமா.
வடக்கே வெகு தூரம்.
ஆமா
பெயர் என்ன?
என்னங்க இமயமலை சாரல் என்று சொல்லுவாங்க.
பெயர் என்ன?
யாருக்கு உண்டா?
எங்க இருவரும் தனித்தனி சொல்லுமா வேற?
உண்டா உண்டா?
எந்ததான்
உன் பேரு இமயமலை சாரலா? ரைட்டு.
நாட்டிய பேரொழிகள்.
ஓரளவுக்கு ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆள் பார்த்தா சரி.
நம்பிக்கை இருக்கிறதா?
ஆ வருது வருது ஐயா.
ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
இந்த அம்மா பேசும்போது தான் வருது எனக்கு ஞாபகம். ஞாபகம் ஞாபகமா ஞாபகம்.
சுமாரா
அண்ணா இடை அடக்கணும்.
வரும் வரும்.
அண்ணன் கூட மாரி இது இடையழகா.
இந்த இடத்திலே
சித்திருக்க பாடெல்லாம் பாடக்கூடாது. அது பாடினா மன்னருக்கு பிடிக்காது, எங்க நாட்டு மக்களுக்கு பிடிக்காது, முக்கியமா எனக்கு பிடிக்காது.
சரிப்பா, உனக்கும் பிடிக்காது.
அதேதான் வேற இன்ப பாடல் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆகட்டும்பா, ஆகட்டும்.
உங்களுக்கு பொன்பொருளை வாரி வாரி கொடு.
அவ்வளவுதானே? குழந்தை உள்ள வாங்கம்மா, புள்ள தரேன்.
ஐயோ, சரியான ஆளியா நீ?
என்னம்மா?
என்னையா சொன்ன?
ஏ நீங்களா குழந்தை மாதிரிமா, தேவையான சன்மானத்தை உள்ள வாங்க, புல்லா தரேன். என்ன
இத தெளிவா சொல்லக்கூடாதா?
என்னீனா மொட்டை மட்டையா பேசுறதா பட்ட மட்டையா வாங்கலாம்.
இல்ல ஷார்ட்டா போறீங்களா?
என்ன முடி கிடக்குது?
இத பாருங்க.
ஆவாத்தி எதுனா சாப்பிட்டியம்மா?
வாய் அப்படி.
ஆ சொல்லுமா சொல்லுமா.
இத பாருங்க.
உட்காந்த குசு.
பரிசு நீ கூட தருவீங்களா?
ஆமா ஏமா
நீ கூட நான் வாங்க மாட்டேன்.
என் கையால கொடுத்தா வாங்க மாட்டீங்க.
ஆஹா, அவர் தான் தரணும்.
அப்ப எது கொடுக்கறதா இருந்தாலும் மன்னர் கிடைத்தாதான் கொடுக்கணும். அவருக்கு தான் கேட்டு வாங்க. போய் கேளுங்க போங்க.
ஆமா.
அதுபோல போகட்டும், கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுங்க மன்னா.
நான் நிக்கிறேன், என்ன கேளுங்க. நான் செஞ்சுறேன், நீ போ. செலவு பண்ணி நாடகம் வச்சுக்கிறாங்க. பேஷன் ஷோ நடக்கணும் நண்டு வந்து உட்காந்து டனுக்கு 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 டனுக்குன்னு.
ஏய், எப்ப பெட்டலாங்கடா.
ஆ அங்க போய் எங்கனா தொங்குடி. ஏய் ஏண்டி வந்த நாட்டுக்கு?
ஏய்,
நாட்டுக்கு வந்த உடனே மன்னரை பார்த்து என்ன கேட்டு?
ஆமா ஐயா, என்ன கேட்டோம்?
என்ன கேட்ட? முதல் முதலாக என்ன கேட்ட?
பூச்சக்கரை கூட கேட்டோம்.
கம்யூனிட்டி கூட சேர்ப்பட்டில் சொல்லி தான் மான்மார் கூட வாங்கி பிள்ளை நானே. இங்க வந்து பூச்சக்கரை கூட கேட்கறியா? அவரு என்னத்துக்கு எடுத்து கொடுப்பாரு?
யாருக்கு வராது?
ஆ என்ன கேட்டீங்க?
கட்டி பிடிச்ச முத்தம் கேட்டோம்.
முத்தையா.
ஏய் எத்த புன காசு முடியாவா அழிஞ்சு கிடக்குற. ஏய் அப்படி இல்லை என்றால் அதெல்லாம் காட்டினா மரியாதை பொய்ய.
ஒரு பொய்யனா சொல்லுங்கன்னு கேட்டோம். ஆமா,
ஆமா,
அப்படின்னா நாட்டு ஆடி பொன் பொருள் வாங்க வரல, பொய்ய வாங்கறதுக்கு வந்துக்கிறீங்க. உங்களை சும்மா விடுங்க தெரியுமா?
போறீங்க.
மச்சா
அடியா அரண போலே போச்சு.
போத்தியா?
அடியா அடியா. ஏய், தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது கையா கேட்டு போறான்.
ஓ லகு வேறண்ணா.
ஆமா, கொயல இங்க இட்டு வச்சுக்கிறாங்க. அங்க லகுவா இறங்கும், அது வெளில தடுவாங்க. பாட்டு ஓட்டாங்கன்னா யாரா அவன்? ஒரே வா, பாட்டு எதில் விட்டேன்?
அண்ணா பாட்டை கேட்டீங்க அண்ணா?
ஆ ஆ
தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது லகுவா இறங்கும், அதுல விட்டீங்கண்ணா.
அதே கேட்டான்.
ஆ
நான் பாட்டு எதில் விட்டேன் தானே கேட்டேன்.
அப்படியே கேட்டீங்க.
ஆ
ஆறுன்னு சோறே போற்றி.
ஆமா, சூடு இருந்தா சாப்பிட மாட்டாரு. ஆறுன சோறு இல்லப்பா. அடிக்க ஆறுன போலே போச்சு. அடியா போச்சு.
ஓகே.
நீ அப்படி அடிக்க தெரியாத அடிச்சு வச்சவரே போச்சு.
பாவி பாவி, குத்துக்கு வேற இடம் இல்லையடா பாவி.
ஐயோ ஏங்க என்ன எங்கண்ணா போய் குத்திட்டு இருக்கிறான்?
ஏடா கூடமா குத்திட்டு வேற பூர்ண மூத்த நான் நினைக்கிறா பாருங்க.
அதுனா குத்துனா தான் பாட்டு வருமே என்ன?
எனக்கு குத்துக்கு குத்துக்குத்தான் பாட்டு வரும். அடி போரண போலே போச்சு.
ஓகே.
அடி பூராடே. தண்ணியை தரா, தண்ணியை தரா.
தண்ணி விடு, தண்ணி விடு, டேய்.
இடம் வருதுடா என்கிட்ட சொல்றது.
வாத்தியார் ஒரு போன் பண்ணியா ஊர்ல ஆளுமா அங்கேயே கேக்குறேன்.
ஆ எனக்கு தெரியாது போச்சு.
டேய், அங்க இஷ்டம் போடுறா, தண்ணி விடுறா, தண்ணி விடுறா.
யாரு என்னண்ணா?
என்ன மனுஷன் கத்திக்கின்னு பாட்டு பாடி இஷ்டம் போது தண்ணியா தரானா?
ஐயோ அது எங்க இடம் கொளுத்துற போயிருந்தாரு, அதனால பேசின்னு இருந்தேன் நானு.
பொட்டிக்காரன் என்ன பேசுகிறா? ஏடா தண்ணி கொடுக்கலாம் உயிர் போச்சுன்னா என்ன பண்ணுவ?
சரி சரி சாப்பிடு.
யாரா எடுத்துக்கடா.
அப்ப இருவா.
ஆ, வெள்ளம் துண்டு தோட்ட விரல் சூப்பர் தோட்ட பாரத்து ராணி இவரு தண்ணி குடிப்பாரான்.
இப்ப பேசு, இப்ப பேசு. சரி பேசு பேசு பேசு.
யாரா சாமியா, இப்ப எதுல விட்டா?
அண்ணா அதாவது வெள்ளம் தோன்ற ஒருத்தர், விரல சூப்பர் ஒருத்தர், அதுல விட்டண்ணா.
சத்தியமா சொல்றேன், உன்ன மாரி நாலு பேர் இருந்தா நான் எங்கேயோ போயிடுவேன். நான் இவ்வளவு நாளா நீங்களா எங்க தான் இருந்த?
ஆரணில தானே வந்துருக்குங்க.
ஆ, நான் மட்டும் என்ன பக்கத்துல கிளம்பூர்ல இருந்தா வராங்க, நானும் ஆறுல இருந்தா வரேன். ஏம்பா பாட்டு எதுல விட்டோமா?
அதுவா பூர்ண.
ஆ, பூர்ணு கோயிலுக்கு விற்கிறாங்களே பூர்ணு, அந்த பூர்ண இல்லப்பா. ஆடி போறட போலே போச்சு.
ஓகே
ஆடி பூராடே போலே போச்சு. நீ புரிச்சவைக்கு தெரியாத புளி வித்தவளே போச்சு போ.
ஓகே.
அடி தோசை வருகிறேன், அதாவது செய்கிறேன். நூறுல போன வண்டி ஜீரோல வந்துச்சு.
பேட்டரி இறங்கி பேசுறா.
எதை காட்டினாலும் பேட்டரி இறங்காது. இப்ப ஏத்திர பார் நூறுல. அடிக்காத வருகிறேன், அதாவது செய்கிறேன்.
ஜீரோ வந்துச்சுடா பேட்டரி.
வேலைக்கு ஆகாதா? பார்த்தா தானே வேலைக்கு ஆகாதே. என் அம்மாவால கண்ணு முடிக்கணும் கட்டடியா.
அண்ணா அண்ணா முட்டி போட்டு காட்டினாங்க.
என்னடியா ஓ
அடிக்காதீங்க, வலிக்கும்.
யா என்னடி எக்ஸ்ட்ரா பிட்டிங்களா ஓவரா பண்றா?
அடிக்காதீங்க, வலிக்குங்க.
அச்சா பின்ன வலிக்கு தான் மாத்தாங்க. துட்டு சும்மா வருமா? காலையில நோட் நோட்டா தருவாங்க, வாங்கி அது மேல வெயிடி எழுந்துறியா?
என்ன சாமி? நாங்க உண்மையா உண்மையா வா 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 ஆ அதுதான் முட்டை. ஆ ஆ என்ன வச்சுக்கிறேன்? ஆ இருக்குது. ஆ எல்லாம் பக்கத்தில்.
ஏய் உங்க
ஏய் மாத்தா சொல்லிட்டு கத்துறேன்.
யார பார்த்து ஊமன்ற?
என்ன பொல்லே கத்துங்க கிடக்குற? பக்குன்னு மாறி போட்டே இல்லையா?
உக்கால வெட்டுறாரு.
இல்லை பின்ன என்ன பண்ண?
வாடங்க
ஒரு புள்ளி பார்த்து உக்கால வேண்டாம்.
வாடா.
ம் வாய் இங்க சூத்துங்க சொல்லு.
அதாவது எங்கெங்க இருக்கணுமோ அங்க இருந்தா அதுக்கு மரியாதை. எங்க வேலை பார்க்கிறேன்?
நானா நான் காவல்காரனா?
காவல்காரன் எங்க வேலை பார்க்கிறேன்?
ஆட்ட அடிங்கிறான்.
ஆட்ட அடிக்கிறப்பா. இந்த இடத்துல என்ன ஆட்ட அடிக்கிறேன்?
இந்த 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 எந்த இடம் பாத்தியா?
சிந்திப்பாட்டு சிந்திப்பாட்டுங்க.
டேய், நான் ஊர் பேரை கேட்கறா.
ஆ
மன்னவர் இருக்கின்றாரா?
ஆ உள்ள அமர்ந்து கொண்டு இருக்கிறார்.
அவர் யார்?
ஆ ஹரிச்சந்திர மகா.
அங்கதான் வேலை பார்க்கறியா?
ஆமா, சிரிக்காத, சூத்துவா எரியுது.
வாழ்.
சொல்லுங்க ஐயா.
கோபத்திலே சிறந்தவன், உலக நன்மைக்காக அரும்பால விடக்கூடியவன், இந்த விஸ்வாமித்திர மகரிஷி குறிப்பாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் வந்திருக்கிறேன் ஐயா. கோமணத்திலே சிறந்தவர்
டேய்,
அதான் சொன்னாரு அவரு.
ஓமனமா?
ஆ
ஏய், அவ பேர் என்ன சொன்னாரு? விஸ்வநாதன்.
விஸ்வநாதனா? விஸ்வநாதன்.
விஸ்வநாதன் போலியாரா?
டேய், விஸ்வநாத ஆச்சாரி செத்துட்டாரா?
தமிழ்நாட்டுல எங்க வராரு?
ஆ
குபடி சாத்து விஸ்வநாத்
உங்க அம்மா பேர் வச்சு உன்னை எவ்வளோ வச்சான் பேரு? பேர் என்ன ஒரு வாயில என்ன நோயிட்டாத்தியா?
என்னன்னு போய் சொன்னேன்.
கோமணத்திலே சிறந்த கோமணம் அவரு.
டேய், கோபத்திலே சிறந்தவர் விஸ்வாமித்திர மகரிஷி
ஏய், இன்னொரு பேர் இருக்குது கேளுடா.
இன்னொரு பேருங்க.
கௌஷிகன்.
கௌசிகர்.
ஓ, இப்படி சொன்ன பாரு, பாயிண்ட் புடிச்சு இப்ப சொல்லிட்டு வருவாரு.
சொல்லு சொல்லு.
ஏங்க கவுத்தி துண்டுறவர் வந்துக்கிறாரு.
அபச்சாரம் அபச்சாரம். என்னடா வார்த்தை இது?
அதான் சொன்னாரு கவுத்தி துண்டுறவருன்னா.
டேய், விளக்கமா கேளு.
ஏ, அவங்க அம்மா புல்டாச்சா ஒழுங்கா தான் சொன்னான் பேரு. என்ன ஒரு கர்மாந்திரம் நீ தானே சொன்னாங்க.
நானடா கவர்ச்சி சாப்பிடுறவன். டேய், விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லு.
ஆ விஸ்வானந்த மகாமுனி சாமி கோவத்துல சிறந்தவரா அவரு.
என்னடா? ஆ.
என்னங்க பேரு?
விஸ்வா வா வா
விஸ்வாமு மூத்திரத்து.
டேய், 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 டேய். டேய், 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 டேய்.
வீடா.
தெரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். கோபத்திலே சிறந்தவர் விஸ்வாமித்திர முனிவர்.
அந்த தேவடியா பையன் தான் வந்துக்கிறான். பேரு வாயில நோய் மாட்டேன்னு நானும் மூச்சு வாங்குறேன்.
அவர் எங்க இருக்கிறார்?
வெளிக்கு இருக்கிறார். குண்டு சோப்புல தண்ணி ஊற்றி வந்தா கழுவிட்டு வரணும் அந்த ஆளுக்கு.
வேற காலமே இல்லையடா.
ஆனா இப்ப தண்ணிலாம் கிடையாது, பேப்பரே யூஸ் பண்ணிடுறான் மொத்தம்.
ஏய், அவர் கோபம் பிறந்தது.
இந்த மகான்,
கோமன் அவுத்துன்னு போடும்.
டேய், பெரிய மகான் அவரு.
மாக்கானா சி மகானா அவரா?
டேய், மகான் மகான் புறப்படி வரவேற்பு தர வேண்டும்.
என் வீட்டுல இருக்கிற என் பெரியப்பா பாப்பா வேலாயுதா அவ பேர் சொல்லி
சுவாமி
தவ பயணம் யார் அறியேன்.
இதுதான் நான் முதல்ல சொன்னேன். நான் இந்த வேஷம் நான் ஆடுறேன்னு சொல்லிவிட்டு மொத்த இவனுக்கு குட்டு வச்சு பாட்டு பொல்லாத்த இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க அவன் பாட்டு. ஆ நான் எங்கன்னா நாடி அந்த பாஜர் நீ ஆடுற உங்க பெரிய பாட்டுன்னான்றாப்ல.
விஸ்வாமித்திரர் சொல்ல தெரியல.
சோமான பெரிய நான் எங்கன்னா ஆடி திருப்ப இந்த வேஷம் பபுனாஸ் ஆட விட்டு இவன் எங்கன்னா ஆடி திருப்பா பபுனாசா.
முதல்ல அந்த பேர் சொல்ல சொல்ல அந்த வேஷத்தை விட்டு
மகனே, ஓயா
வாய் ஐ கூத்தாடி தலை கிடையாது, கோயில் கட்டி யோசிச்சு அது ஒரு மாதிரி போச்சு.
கூத்தாடி முறை கிடையாது, கோயில்கிட்ட தலை கிடையாதுங்க.
மகனே, வீட்டில் எத்தனையோ முறை பாடம் எடுக்கிறேன், ஆனா அந்த விஸ்வாமித்திரர் அப்படின்னு சொன்னா வரல.
வா அம்மா. ஆமாங்க. இல்லைங்க, அது அது பாரதத்தில் அது மாதிரி எழுதிட்டு போகிறேன் நான்.
என்ன பண்றது?
பேர் மாற்றிட்டு போகிறேன்.
ஓ, பாரதத்திலே
விஸ்வாமுத்தெல்லாம் வாயில ஆ விஸ்வா அப்படி வச்சிடணும் சாட்டா.
பாரதத்திலே
அது எங்கேயோ ஒரு ஊய்.
சரிப்பா.
சொல்லுங்க.